ஹாய் மக்களே, வணக்கம். நான் இன்றைக்கி மதுரையோடைய மீனாட்சி அம்மனை பார்க்குறதுக்காக மதுரை வீதியில் பூவை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போக போகிறேன். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுடைய விலாகில் வந்துடும். மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்குறதுக்கு பச்சை கலரில் பட்டுப்புடவை கட்டி வந்திருக்கேன். இங்கே இது ஈஸ்ட் கோபுரம். இந்த கோபுரம் என்ட்ரன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப விசேஷமானது. நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் விலாகில், செக் பண்ணுங்கள். அண்டு தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபோன்ஸு, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வெளியில் வச்சுட்டு தான் போகணும். செப்பல் வைக்கிற இடத்துலையே உங்களுக்கு ஃபோன் ஃபெசிலிட்டி வைக்கிறதுக்கு இருக்குது. அண்டு உள்ளே போனதுக்கப்புறம் யானைக்கிட்ட மீனாட்சி செல்லம் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்படியே போய் மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொக்கநாதரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கிக்கிட்டு வெளியில் வந்துட்டேன். மதுரையில் இப்போ முன்னாடி மாதிரி கோவிலுக்கு உள்ளே இருந்த கடைகள்லாம் கிடையாது, எல்லாமே வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. நாலா பக்கம் கோபுரமும் பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் வச்சுருக்காங்க. நிறைய வந்து திருப்பணிகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ கோவிலை சுற்றி பார்த்துட்டு மீனாட்சி அம்மனை கண்ணுக்கு நிறைவாக பார்த்துட்டு மனசுக்கு நிறைவாக வெளியில் வந்து ஃபோட்டோஷூட் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இதை பற்றின vlog கம்ப்ளீட்டாக நம்மளுடைய சேனலில் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் மக்களே. ரொம்ப நன்றி.